என் அன்பு குழந்தையே, பழனி முருகன் உன்னோடு பேச ஏக்கத்தோடு காத்திருந்தேன். ஏக்கமாக நான் இருக்கின்றேன் என்பதை தெரிந்ததும் உள்ளே வந்திருக்கின்றாய். உன் வாழ்வில் நீ பட்டு கொண்டிருக்கும் அத்தனை ஏக்கங்களும் தீரக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் இக்கணம் முதலேயே நடக்கத் தொடங்கிவிடும். இந்த நிமிடம் முதல் உனக்கான நல்ல காலமும் நேரமும் பிறந்துவிடும். உனக்கான நல்ல விடியல் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திடும். எதற்கும் அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இனி உன் வாழ்வில் இருக்காது. நல்ல மன நிம்மதியோடு, மன நிறைவோடு, மிகுந்த சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கு எல்லா சூழ்நிலைகளும் மாறிவிடும். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் தலை நிமிர்ந்தும் நான் வாழ வைப்பேன். இத்தனை நாள் உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவிலேயே ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்விற்கு ஒரு புத்தம் புது விடியலை நான் பிறப்பித்திருக்கின்றேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் என் குழந்தையே. ஆடம்பர பூஜைகளை எல்லாம் நான் எதிர்பார்ப்பது இல்லை. முருகா என்று என்னை அழைக்கும் பக்தர்களை நான் கைவிட்டதும் இல்லை. என்னுடைய பெயரையும் நாமத்தையும் எந்த அளவிற்கு என்னுடைய பக்தர்கள் மனதிற்குள் உள்வாங்கி என்னை அழைக்கின்றார்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நானும் உள்நுழைந்து விடுகின்றேன். கந்தா நீ போதும், குமரா போதும், வேறெதுவும் தேவையில்லை, குறையேதும் இல்லை என் வாழ்வில் என்று அத்தனை கஷ்டங்களையும் மறைத்துவிட்டு என் முன்னால் நிர்கதியாக நிற்கும் என் பக்தர்களை வாழ்வாங்கு நான் வாழ வைப்பேன். நீங்கள் கேட்காமலேயே உங்கள் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் நான். என் அன்பு குழந்தையே, உதவும் கரமாக என்னுடைய கரம் எப்பொழுதும் உன்னை நோக்கி இருந்து கொண்டே இருக்கும். எல்லா கவலைகளும் உன்னை விட்டு மறையக்கூடிய அளவிற்கு, சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையை சூழும் அளவிற்கு அதிசயங்களை நான் புரிவேன். கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு எல்லாம் கஷ்டங்களை உன் வாழ்வில் நீ அனுபவித்து விட்டாய். கந்தா போதும் நான் அனுபவித்த கஷ்டங்கள், இனியாவது என் வாழ்வில் இனிமை கிடைக்காதா என்று காத்திருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கு அடுக்கடுக்கான நன்மைகளை வரிசையாக கொடுக்க நானும் காத்திருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து பயப்பட்டு கொண்டு இருப்பதை முதலில் நிறுத்து. உன்னுடைய நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று முதலில் நம்பு. உன்னை நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய செயல்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும். நம்பிக்கை என்ற ஒன்று உன் மனதில் ஆழமாக நிலைத்திருக்கும் பொழுது உன்னுடைய செயல்கள் எல்லாம் தீவிரமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை தானாக காணும். அவநம்பிக்கையோடு செய்கின்ற விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும், கலக்கம் ஏற்படும். அது முழு நிறைவான வெற்றியை பெற்றுவிட முடியாது. ஆனால் நம்பிக்கையோடு நீ செய்யும் காரியங்கள், அந்த காரியத்தில் என்னுடைய அருளும் ஆசியும் நிரம்பி வழியும். உடனே அது வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு மாறுதலையும் பெறும்.
அழகான வாழ்க்கையாக உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. உன் மனதிற்குள் நீ கோட்டை கட்டி வைத்திருக்கும் அத்தனை கனவுகளையும் நிஜமாக்கி தர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இனி வரும் நாட்களையாவது நீ சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. கஷ்ட காலத்தை முடித்து வைத்து பொற்காலமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. என் அன்பு குழந்தைக்கு அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி தருவேன். உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் இனியும் அனுபவிக்காமல் நீ சந்தோஷமாக வாழ நான் வழி செய்து தருவேன். நிம்மதி எங்கேதான் கிடைக்கும் என்று அங்கும் இங்கும் தேடுகின்றாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை நீ அனுபவிக்க மறுக்கின்றாய். அளவுக்கு அதிகமான சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்து வருவதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை கூட உன்னால் அனுபவிக்க முடிவது இல்லை. நிரந்தர மகிழ்ச்சி வேண்டும், உன் மனதின் ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்பதையே உன் மனம் ஒரு இலக்காக கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நோக்கமும் இலக்கும் விரைவில் பூர்த்தியாகும். அதுவரையிலும் நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ மகிழ்வாக மனநிறைவோடு ஏற்று அனுபவிக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி எது நடந்த பொழுதிலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை என்ன பேசினாலும் தூற்றினாலும் எதையும் சிறிதும் கண்டு கொள்ளாமல், எதையும் சிறிதும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன்னுடைய இலக்கை நோக்கி உன்னுடைய பயணம் இருக்குமேயானால் அது மாபெரும் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கும். எத்தனை நாட்கள் தான் இப்படி கஷ்டப்படுவது என்கின்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு. நாம் சந்தோஷமாக வாழ்கின்றோம், கந்தனின் துணையால் நாம் இப்பொழுது நல்லபடியாக வாழ்கின்றோம் என்று முதலில் நினை. உன்னுடைய நினைவுகள்தான் செயலாக மாறும். உன்னுடைய எண்ணப்படிதான் உன்னுடைய வாழ்க்கை இருக்கும். நாம் எங்கே நலமாக வாழ்கின்றோம் என்று அவநம்பிக்கை உன் மனதில் இருந்தால் அதுதான் நடக்கவும் செய்யும். நாம் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கை பிறப்பெடுக்குமானால் அது உன்னுடைய எண்ணத்தின் மூலமாக உன்னுடைய செயலாக வெளிப்பட்டு உன் வாழ்க்கையை நலமாக்கக்கூடிய மருந்தாக அமையும். வாழ்க்கை என்றாலே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் சந்தோஷங்களும் கலந்துதான் இருக்கும். பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது என்று நினைத்தால் அது அதிகமாக தெரியும். நாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்று நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நாம் எப்படி எதை பார்க்கின்றோமோ அந்த பார்வையில்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது. பெரிதளவில் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதாக நீயே உன்னுடைய மனதிற்குள் சித்தரித்து கொண்டிருந்தால் அது நடைமுறையில் நடக்கத் தொடங்கிவிடும். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் நம் கந்தனின் துணையால் கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம், நிம்மதியை தேடி சென்று கொண்டிருக்கின்றோம், நம்மை சுற்றி ஒரு மகிழ்ச்சியான அதிர்வலைகள் இருக்கின்றது என்று நீ நம்ப ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கை நிஜமாகவே மகிழ்ச்சியாக மாறிவிடும். மிக பெரிய அளவில் ரகசியம் எல்லாம் ஒன்றுமில்லை, உன்னுடைய மனநிலைதான் அனைத்திற்கும் காரணம் என்று சொல்வேன். உன் மனதை நீ எப்படி வைத்திருக்கின்றாயோ அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கை முறையும் இருக்கும்.
அந்த மனதிற்குள் என்னை குடிபுகுந்து நான் முழுமையாக என்னுடைய ஆசிர்வாதங்களை வழங்கி கொண்டு வருகின்றேன். உன் மனதில் குடியிருக்கும் நான் உன் வாழ்விற்கு சந்தோஷத்தையும் கொடுத்தருளுவேன். எப்பொழுதும் இந்த கந்தனின் நினைவோடு இருந்தால் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். கஷ்டத்தின் நினைவிலேயே இருந்தால் அந்த இடத்தில் எனக்கு இடமில்லாமலும் போய்விடும். என் அன்பு குழந்தையே, நான் ஒருவன் இருக்கின்றேன் உங்கள் கஷ்டத்தை தீர்க்க என்று நம்பினால் போதும், உன் வாழ்க்கை மிகவும் அற்புதம் நிறைந்த வாழ்க்கையாக மாறியும் விடும். இந்த பழனி முருகனுடைய ஆசிர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதால் உன் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்துவிடும். மலை ஏறி வந்து என்னை ஒரு முறை நீ தரிசனம் செய்தால் உன் மனபாரம் அத்தனையும் விலகி உன் வாழ்வின் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து துன்பத்தின் பிடியிலிருந்து நீ விலகியும் விடுவாய். நல்லதொரு வாழ்க்கையை நான் உனக்கு இனி அமைத்து கொடுப்பேன். சீரும் சிறப்புமாக சகல செல்வங்களையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழக்கூடிய அளவிற்கு உன் குடும்பத்தை நான் உயர்த்தி காண்பிப்பேன். இந்த கந்தனுடைய கருணை உன் மீது முழுவதுமாக இருக்கின்றது. அதை சரியாக இக்கணம் நீ பயன்படுத்தி கொண்டும் வருகின்றாய். என்னுடைய வாக்கு இப்பொழுது உன் செவியை சேர்ந்திருக்குமே ஆனால் உன் வாழ்க்கை நலமாவது உறுதி. உன்னுடைய வாழ்க்கை என்னால் செழிப்பாக்க போவது உறுதி. நீ என்னால் நலனடைய போவது உறுதி. உன் கஷ்டங்கள் அனைத்தும் மாயமாகும். உன் கண்ணீர் துணிகள் அனைத்தும் புன்னகையாக மாறும். மாற்றங்கள் ஏதாவது வராதா என்று காத்திருக்கும் உன் வாழ்விற்கு நல்லதொரு மாற்றத்தை திருப்பத்தை கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். என்னால் ஆகாத காரியம் என்று எதுவும் இல்லை. அனைத்தும் உன் விஷயத்தில் சாத்தியமாகும். நல்லது நடக்கும்.